Taste Daily. Taste the Daily.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு கராத்தே ஜே செல்வா அவர்கள். நான் வணக்கம்.
நமஸ்தே.
ஆளும் தமிழக அரசாங்கம் சென்னையில மிகப்பெரிய கார் பந்தயமானது இன்னைக்கு நடத்த இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? அது எல்லா எதிர்கட்சிகளும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இந்த சந்திராயன் ராக்கெட் விட்டாங்க. விடும்போது இவங்க கூட அந்த முட்டு கொடுக்குற முட்டா பசங்களாம் கேட்டாங்க, அப்படின்னு சந்திராயன் விட்டு என்ன செய்ய போறீங்க அப்படின்ட்டு. அப்ப அது கேட்ட முறை இதுக்கு எங்க போய் ஒளிஞ்சிருக்கானே தெரியல, இல்ல எந்த பாவடி பின்னாடி உட்காந்துருக்கான், இல்ல எதுக்கு பின்னாடி உட்காந்துட்டு இருக்கானே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இப்ப கேள்விக்கு வந்திருக்கணும். ஏன்னா இதே சென்னையில வெள்ளத்துல பாதிக்கப்படும் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க நிதி இல்லை அப்படின்னாங்க, அரசு ஊழியர்களுக்கு கொடுக்க சம்பளம் கொடுக்க வழி இல்லை அப்படின்னாங்க, இவங்க ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க வசதி இல்லை அப்படின்னாங்க, டாஸ்மாக் லாஸ்ல போகுது அப்படின்னாங்க. அப்ப சொல்லிட்டு இருக்காங்க, இப்ப சொல்லிட்டு தான் இருக்காங்க. அப்ப இவ்வளவு நஷ்ட கணக்கு இருக்கும்போது, இவ்வளவு நஷ்டத்துல போகும்போது யாரை மகிழ்விக்க இந்த கார் ரேஸ்? இந்த நஷ்டத்துல நஷ்டமா இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இவரு தமிழக பஞ்சாயத்துகள் முதல்வர் வந்து அமெரிக்கா வேற போயிருக்காரு, இங்குள்ள நிறுவனங்களுக்கு வந்து அங்க போய் ஆள் பிடிக்க போயிருக்காரு, ஏற்கனவே இருக்கிற நிறுவனங்களுக்கு. அப்ப இது யாரை முட்டாளாக்க, இல்ல யாரை மகிழ்விக்க?
இங்க இருக்கிறதெல்லாம் வந்து கிளை நிறுவனங்கள், வெளிநாட்டுலதான் வந்து அதுக்கான மெயின் பிரான்ச் இருக்கு. அங்க போயிட்டு ஒப்பந்தம் போடுறதுக்காக போயிருக்காங்க.
இங்க இருக்கிறவங்க கூப்பிட்டு கேட்டாலும் சொல்ல போறாங்க, வேலைக்கு ஆள் வேணுமா வேணாமா, எலெக்ஷன் பண்ணணுமா வேணாமா இவன் சொல்ல போறான். நீ அங்க போய் என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு தமிழே ஒழுங்கா தெரியாது, அதே துண்டு சீட்டு பார்த்து படிக்கணும்.
இதனுடைய பலன் வந்து இன்னைக்கு இல்லைனாலையும் நாளைக்கு ஃபியூச்சர்ல இருக்க போகுது. அதுக்கான
யாருக்கு இருக்கும்? திமுக காரங்களுக்கா இல்ல இவங்களுக்கா? இப்ப திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 980 கோடி அபராதம் விதிச்சிருக்குது அமலாக்கத்துறை. எதுக்காக விதிச்சிருக்காங்க? எதுக்காக விதிச்சிருக்காங்க? 2600 கோடி சட்டவிரோதமா இலங்கையில போய் முதலீடு பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அபராதம் 908 கோடி. இது இல்லாம இந்தோனேசியால செஞ்ச முதலீடு தனியா வேற இருக்குது. நீங்க வந்து அங்க போயிட்டு 1800 கோடி நான் முதலீடு இருக்க போறவங்க, நீங்க இவன் ஜெகத் ரட்சகன் கார்ல வந்தீங்கன்னா கொடுத்து 2600 கோடி கிளீன் பண்ணிட்டு போயிருவாங்களே. அப்படி யாரை ஏமாத்தி அங்க போய் உட்காந்துட்டு இருக்கீங்க? உங்க ஜெகத் ரட்சகன் இல்லாத பணமா அங்க அமெரிக்க தொழிலதிபர் கொட்டி கிடக்குது. இவர் ஒருத்தர் 2200 2600 கோடி இலங்கையில் பண்ணிருக்காருன்றாங்க, இன்னும் பலாயிரம் கோடி வந்து இந்தோனேசியால பண்ணிருக்காருன்றாங்க. அப்ப நீங்க இவர் இங்க பண்ண சொல்லலாம்ல? இவர் இங்க இருக்கிறவங்க போனா வெளிநாட்டுல முதலீடு பண்ண சொல்றது, வெளிநாட்டுல போய் இங்க வந்து உட்கார சொல்றதா? இந்த மக்களை ஏமாற்றுவதற்கு பேர் திராவிட மாடல்ங்கிறது வந்து அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நிரூபிச்சுட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அப்பன்ல இருந்து புள்ள வரைக்கும் அவங்க கரெக்டா பண்ணிட்டு வர்றாங்க. அப்ப வந்து அமெரிக்கா இங்க இருக்கிறவங்க விட்டு அமெரிக்கால போய் இது பண்ணி பேன் பார்த்துட்டு இருக்காரு, பையன் இங்க உட்காந்து ரோட பேன் பார்த்துட்டு இருக்காரு.
இல்ல, இதனால தமிழகத்துக்கான பொருளாதாரம் வந்து வளர்ச்சி அடையும் அப்படின்னு
ஓ, இங்க கார் ஓடிச்சுன்னா பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சிருமோ?
அதுக்கான விளம்பரங்கள்லாம் ஒரு பக்கம் வரும். தமிழகத்தினுடைய பெருமைகள்லாம் வெளிநாடுகளுக்கு தெரியும் இல்ல.
ஏங்க இங்க என்ன பெருமை இருக்குது?
ஒரு மழை இப்ப இந்த நேற்றம் போட்டிருக்காங்க, இணையதளத்துல போட்டிருக்காங்க, பெரிய மழை பெஞ்சா நல்லா இருக்கும்ட்டு. ஒரு பெரிய மழை பெஞ்சுன்னா கார் ஓட்ட முடியாது, போட் தான் ஓட்டணும். நீங்க உட்காந்துட்டு அந்த நீங்க போற ரோடு பூரா போட் தான் போயிட்டு இருக்கும். மக்கள் பூரா கழுத்துல தண்ணி மிதந்து போயிட்டு இருப்பாங்க. ஒரு மழை பெஞ்சா போதும், இவங்க சாயம் வெளுத்துரும். இன்னைக்கு நைட்டு ஒரு மழை பெய்யட்டுமே.
அப்ப எல்லாம் ஆசையில தான் இருக்கீங்க, அந்த கார் ரேஸ் எப்படியாச்சும் நிக்கணும் அப்படின்றது.
ஆமா, உங்களுக்கு வீட்டுக்கு சோறு போற வழி இல்லை, உனக்கு போயிட்டு ரோட்டை உட்காந்து இன்னொருத்தர் பிரியாணி போட்டுட்டு கேட்க மாட்டேன் உட்காந்துட்டு. வீட்டுல இருந்து பழைய சோறுக்கும் வழி இல்லாம உட்காந்துட்டு இருக்கோம். நீ வெளிநாட்டுக்காரனை கூட்டு பிரியாணி போட்டுட்டு இருக்க.
மக்களுக்கு இலவசமா அனுமதி கொடுத்திருக்காங்க, மக்களுக்கு பார்வைக்காக இலவச அனுமதி கொடுத்திருக்காங்க.
என்னது 13,000 இலவச அனுமதி. போய் அங்க போய் கேட்டீங்களா? போய் சரி போய் பாத்தீங்களா? 13,000 குறைஞ்சபட்ச இது உள்ள போய் பாக்குறது 13,000 ரூபாய் போட்டிருக்காங்க. சரி, அப்படியே நீங்க இப்ப 13,000 போய் கொடுத்து போய் பார்த்தா என்னத்தை பாப்பீங்க? இப்ப வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா மேல உட்காந்துட்டு இருப்பாங்க, அப்படி வண்டி உள்ள சொர சொரன்னு போயிட்டு இருக்கும் பாத்துருப்பீங்க. என்ன பாப்பீங்க? இந்த ஓமந்தூர்ல இருந்து பாத்தீங்கன்னா அந்த இது டேர்னிங் திரும்பிச்சுன்னா எனக்கு தெரியாது. அங்க சேப்பாக்கு சைடு இருந்தீங்கன்னா உள்ள போச்சுன்னா வண்டி போற வண்டி தெரியாது. எதை போய் பார்க்க போறீங்க? எதை பார்த்து மக்கள் வர போறாங்க? இப்ப இது எதுக்கு? இப்ப சனிக்கிழமை அவன் ஊருக்கு வேலையை முடிச்சு எப்படா வீட்டுக்கு போகலாம், சொந்த வீடு ஊருக்கு போகலாம்னு உட்காந்து வாரம் பூரா உட்காந்து வேலை பார்த்துருப்பாங்க. திங்கக்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் ரூம் எடுத்து அங்க வேலை பார்த்துட்டு நீ நைட்டு பொண்டாட்டியை பார்க்க போகலாம், குழந்தைகளை பார்க்க போலான்னு பாருங்க. இவங்க போடுற கார் ரேஸ்ல அவங்க எங்க போய் உட்காந்துருக்காங்க தெரியும். இந்த மூலையில இருந்து எப்ப போய் சேர போறாங்கன்னு தெரியாது அவங்களுக்கு.
போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்காதுன்னு சொல்லிட்டு அமைச்சர் உதயநிதி உறுதி கொடுத்திருக்காரு இல்ல.
இப்போ புதுசா ரோடு மேல போட்டிருக்காரு, கீழே போடாம இந்த ரோட்ல கார் போற மக்கள் போற இடத்துல வந்து போகாது, இது வந்து மேல தனியா ரோடு போட்டு வச்சிருக்காங்களோ, இல்ல மெட்ரோ ட்ரெயின் போற இடத்துல கார் விட்டாரா என்ன? அப்ப இருக்கிறவங்க முட்டாள.
அப்போ இதெல்லாம் வந்து அமைச்சர் உதயநிதி நடத்துறாரு அப்படின்றதுனாலதான் இதெல்லாம் எதிர்க்கிறீங்க நீங்க.
ஏங்க, அவர் அமைச்சர் இல்ல, நீங்க வந்து அமைச்சரா இல்ல, நீங்க
அவங்க ஒன்றும் தனிப்பட்ட லாபத்துக்காக யாரும் நடத்தல இல்ல, தமிழக நலன் கருதி தான் அந்த விளையாட்டை வந்து அவங்க நடத்துறாங்க.
இல்ல, நீங்க உதயநிதினு சொன்னீங்கனாலே போதும். எனக்கு என்ன அமைச்சர் அமைச்சர் எனக்கு வந்து சிரிப்பு வருது பாத்துருங்க. அவரை பார்க்க போனா சந்தானத்தின் துணை நடிகராக தான் பார்த்திருக்கேன் நான் அவரை. இப்ப அமைச்சரா போற விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டாவே இருக்காரு அவரு. இதுல வேற துணை முதல்வர் கொடுக்க போறாங்க, நாடு நாசமா போறதுக்கு. தமிழ்நாடு
விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டுலதான் கவனம் செலுத்த முடியும், வேற எதுல கவனம்?
விளையாட்டுல கவனம் செலுத்தாங்க, விளையாட்டா கவனம் செலுத்தக்கூடாதுங்க. இது வந்து முக்கியமான விஷயமா. இது பல பள்ளி அரசு பள்ளிக்கூடம் இடிஞ்சு கிடக்குதுங்க. பல அரசு பள்ளிக்கூடங்கள் விளையாட்டு மைதானம் இல்லாம இருக்குது. நீ இந்த பணத்தை கொண்டு அங்க விளையாட்டு மைதானம் செஞ்சு கொடுக்கலாம். அந்த பள்ளிக்கூடம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து விளையாட்டுல ஆர்வம் கிட்ட ஏதாவது பண்ணா பின்னாடி உருப்படியா இருக்கும். எத்தனை பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டுல பாக்குறீங்க, எத்தனை பள்ளிக்கூடம் மாணவர்கள் இல்லாம மூடிட்டு இருக்காங்க. நீங்க அதுல கவனம் செலுத்துங்க. அமைச்சர் அங்க போய் உட்காந்துட்டு இங்க வந்து என்ன செய்ய போறாரு? எது முக்கியம்? அரசு பள்ளி மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு விளையாட்டு, அந்த அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு விளையாட்டு மைதானம்ல எத்தனையோ அரசு பள்ளிகள் இருக்குது. அதுக்கு கவனம், இந்த பணத்தை கொண்டு அங்க கொண்டு கொட்டலாமே. எனக்கு இந்த ஜோதிகள் எங்க போனாங்கன்னே தெரியல. கோயில் கட்ட பணத்துல பள்ளிக்கூடம் கட்டுன்னு சொன்னவங்க இந்த கார்டேஸ் பண்ண சொல்ல பணத்துல வந்து இது கட்டு வேற ஏதாவது செய்ய சொல்லி ஐடியா கொடுக்கலாம்ல. இப்ப எங்க போய் ஒளிஞ்சிட்டாங்க அவங்க எல்லாம்?
இன்னைக்கு எல்லா நடிகர்களும் சிவகார்த்திகேயன் தொடங்கி AR Rahman எல்லாரும் வந்து இந்த இதுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. கமலஹாசன் உட்பட எல்லாரும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க.
பயம் இருக்கும்ல. இப்ப கமலஹாசனுக்கு வந்து பிச்சை போட்டாச்சு, எம்பி
ஆனா எல்லாரும் இன்னொரு கேள்வி என்ன கேட்கறாங்கன்னாக்கா, கள்ளச்சாராயத்துல அவ்வளவு பேர் இறந்தாங்க, அப்பெல்லாம் வாய் திறக்காதவங்க இப்ப ஏன் வாய் திறக்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
அதான் சொல்றேன்னா, இப்ப இவங்களுக்கு வந்து அதுக்கு அதான் பயம்ங்கிற ஒரு வார்த்தை வந்து நல்லா வச்சிருக்காங்க. இப்ப இவன் அமீர் தமிழக பயங்கர இது அந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னர் தொடர்புல இருக்கிறவன், ஏற்கனவே பயங்கரவாத சைட்ல இருந்து ஈடுபட்டவன், பெரிய ஒரு ஆனா உடனே எனக்கு வந்து சிறுபான்மை அப்படின்னு சொல்லிட்டு என்ன இது பண்றாங்கன்னு பெரிய போர் வெட்டி போத்திக்கிட்டு இருக்கிறவன் அவனே வந்து பயப்படுறான். தமிழ் திரையுலகம் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் கையில இருக்கு, அவன் பேரை சொல்ல இதுதான் தைரியமான ஆளாச்சே. மத்ததுக்கெல்லாம் சொல்றல என்னது என்னமோ சொல்லுவாங்களே அவங்க, அல்ல ஏதோ யாரு ஒருத்தர் தவிர யாருக்கும் பயப்பட மாட்டேம்பாங்க தெரியுமா உங்களுக்கு? அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கு தவிர வேற யாருக்கும் இல்லை. அப்படியே இவன் உதயநிதி பேரை சொல்ல பயப்படுற, ஸ்டாலின் பேரை சொல்ல ஏன் பயப்படுற? உலக ஒட்டுமொத்த திரையுலகையும் மிரட்டி, தமிழக திரையுலகையும் மிரட்டி கையில வச்சுட்டு இருக்காங்க இவங்க. ஆனா எவனும் வாய் திறக்க மாட்டான்.
செங்கல்பட்டு அடுத்த ஒரு பிரபலமான கல்லூரி, அந்த கல்லூரியில இன்னைக்கு காலையில சுமார் 800க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து போயிட்டு சோதனை பண்ணியிருக்காங்க. கல்லூரி விடுதியிலெல்லாம் போதைப் பொருட்கள்லாம் அங்க கைப்பற்றப்பட்டதா சொல்லிட்டு செய்திகள் வெளியா இருக்கு.
திராவிட மாடல் அரசுன்ற மாதிரி கோமாளித்தனத்தை உங்களுக்கு யாரும் பண்ணவே முடியாது. 1000த்துக்கு மேற்பட்ட போலீஸ் காவல்துறையினர் வந்து அன்னைக்கு காலையிலேயே போயிட்டாங்க, 5 மணிக்கே போயிட்டாங்க. நானும் செய்தி தொலைக்காட்சியிலாம் பார்த்தேன். நீ அங்க போய் சோதனை போடுறவங்க 1000 போலீஸ் வந்து அங்க ஒண்ணு சோதனை போடுறவன் கஞ்சா எங்க இருந்து வருது அங்க போய் சோதனை போட வேண்டியதானே? உங்ககிட்ட காவல்துறை இருக்குது. நீ இந்த பள்ளி இது கல்லூரிக்குள்ள போய்
ஒருவேளை அங்க போயிட்டு பிடிச்சி விசாரணை பண்ணா எங்க அதுக்கான பாயிண்ட்ன்றதை தெரிய வரும் இல்ல?
வெளியே தெரு தெருவா வித்துட்டு கூவி கூவி வித்துட்டு இருக்காங்க, அவனை பிடிக்காம காலேஜுக்குள்ள போயிட்டு பிலிம் காமிச்சிட்டு இருக்கீங்க. என்ன தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா அந்த
நடவடிக்கை எடுத்தாலையும் தப்புங்கிறீங்க, நடவடிக்கை எடுத்தாக்க
நடவடிக்கை யாரு மேல எடுக்கணும்? உன்னுடைய அயலக அணி மாநில செயலாளர் வந்து இது மெத்தமெட்டின் போதைப் பொருள் கட்டணம் 200 கோடிக்கு மேல கடத்தணும், அவன் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இது நம்ம இது வந்து எப்படி தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா திராவிட அரசு என்ன செய்யுது, யாரெல்லாம் எதிரியா போன வாரம் இவரு தேவநாதன், இந்த வாரம் இந்த கல்லூரி, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து கூட்டணி விட்டு வெளியே வந்தவங்க, இவங்களுக்கு எதிர்கட்சியை பழிவாங்கும் போக்கை வச்சுக்கிட்டு நீங்க வந்து சிரமையா செஞ்சுட்டு இருக்கீங்க. ஆனா என்ன நான் என்ன சொல்றேன், கஞ்சா கடத்துற நீங்க வந்து கஞ்சா யாரு கடத்துறா பத்தி திமுக பாதி பேர் மாட்டினா, நீ அவனை பிடிச்சி தலையில தொங்கட்டு உரிச்சாலே சொல்லியிருப்பான் அவன் எங்க இந்த கஞ்சா வருது அப்படின்னு சொல்லிட்டு. நீ அவங்களெல்லாம் விட்டுட்டு கல்லூரிக்குள்ள போயிட்டு உட்காந்து பிலிம் அப்படி 1000 போலீஸ் போயிட்டாங்க, 1000 போலீஸ் கொண்டு கஞ்சா விற்கிற எங்க இருந்து வருது அங்க தடுக்க பாரு, ஆந்திரால இருந்து வருதுன்றாங்க, கர்நாடகால இருந்து வந்து அங்க தடுக்க பாரு. இவங்க எப்படி இந்த நம்ம இதுக்கு பிடிக்க வருவாங்க, பாலித்தீன் கவருக்கு பிடிக்க வருவாங்க, கடை கடையா பிடிக்க வருவாங்க, சில்லறை கடையில புறம் போயிட்டு 500 2000 ஃபைன் இது அபராதம் போடுவாங்க. நீ இங்க போய் எவன் உற்பத்தி பண்ணணும் அங்க போய் உட்கார வேண்டியதானே, உற்பத்தி பண்ணணும் தடுக்க துப்பு இல்லை. ஏன்னா இவங்க வந்து அதெல்லாம் பெரிய பெரிய பண முதலைகள். இவங்க வந்து யாரை பிடிச்சி அடிக்கணும் இந்த சொல்ல பெருச்சாலையெல்லாம் விட்டு சின்ன ஐடியா பிடிச்சி அடிச்சிட்டு இருப்பாங்க தப்பு தப்புன்ட்டு. ஆன்ஸ் பிடிக்குமா, ஆன்ஸ் வந்து சில்லறை கடையில போய் பிடிப்பாங்க, யார் யார் விற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆன்ஸ் அங்கிருந்து கர்நாடகா இருந்து வருதுன்னு அதே தான், எங்க இருந்து வருது எந்த பஸ்ல இருந்து வருதுன்னு சொல்லிட்டு சாதாரண பொதுமக்களுக்கு தெரியுது. ஆனா காவல்துறை, தமிழக காவல்துறைக்கு மட்டும் தெரியாது, தமிழக காவல்துறை கையில் வச்சிருக்கிற நம்ம தமிழக பஞ்சாயத்து முதல்வர் ஸ்டாலினுக்கு மட்டும் தெரியாது. இது என்னங்க இன்னும் சொல்ல பாத்தீங்க
இல்ல. இப்படி காவல்துறை ஒரு பக்கம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்க இந்த சமயத்துல நேற்று தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் ஒரு கருத்தை பயன்படுத்துறாரு. தமிழகம் தான் வந்து போதைக்கு சிண்டிகேட்டா இருக்கு அப்படின்ற மாதிரி.
உண்மை தானே. இப்ப ஆளுநர் சொன்னாருன்னா உண்மை தான்.
இது அரசின் மேல ஒரு நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும்.
ஏங்க ஆளுநர் வந்து ஏங்க அரசின் ஆளுநர் என்ன செய்யற, அரசு வந்து நல்லாட்சி கொடுக்கணும்னு அவர் வந்து இதா இருக்காரு, நல்லாட்சி செய்யணும்.
ஒரு பக்கம் அரசாங்கம் தீவிரமா நடவடிக்கை எடுத்துட்டு தானே இருக்காங்க.
எங்க தீவிரமா எடுத்து காலேஜுக்குள்ள இவ்வளவு இது போச்சு, 30 பேரை கூட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்களாம். இவ்வளவு கஞ்சா உள்ள எப்படி போச்சு? நீ வெளியே ஒழுங்கா காவல் காத்திருந்தா, காவல்துறையினர் ஒழுங்கா வெளியே காவல் காத்திருந்தாங்கன்னா கஞ்சா ஏன் கல்லூரிக்குள்ள போக போகுது? நீ விற்கிற மொத்தமா விற்கிறத பிடிச்சிருந்து எப்படி கஞ்சா சில்லறை வியாபாரிக்கு வரப்போகுது? மொத்த வியாபாரி விட்டுருவ, கடத்திட்டு வரவனை விட்டுருவ, கடைசியில சில்லறையா கையில வச்சு பிடிச்சி உள்ள போட்டு நாங்க 30 பேரை விசாரிக்கிறோம், கல்லூரி பேரை சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப இது யாரை நீ அசிங்கப்படுத்த பண்ற? கல்லூரியை உனக்கு அதை சொல்றேன், கூட்டணியிலிருந்து வெளியே வந்த ஒரு முன்னாள் திமுக எம்பி, இன்னும் சொல்ல போனா அந்த கல்லூரி ஓனர் யார்? முன்னாள் திமுக எம்பி அப்படி சொல்லி போடலன்னா உனக்கு கூட்டணி வெளியே வந்து அவனை எதிர்த்து பேசினா இதுதான் செய்வீங்க. எதிர்த்து பேசினா கஞ்சா வழக்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காலம் நம்ம சவுக்கு சங்கருக்கு அதுக்குள்ள போட்டாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி எதிர்த்து யாரெல்லாம் கருத்து தெரிவிக்கிறாங்க, எதிர்த்து யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் கஞ்சா வழக்கு பாயுங்கிறத இதா சொல்றாங்க இவங்க. இவங்க உண்மையிலே கல்லூரி மாணவர்கள் அக்கறை இருந்துச்சுன்னா எல்லா பள்ளிக்கூட மாணவர்களும் தண்ணி அடிச்சுட்டு இருக்காங்க, உட்காந்துட்டு கஞ்சா யூஸ் பண்ணிருக்காங்க, அந்த கூல் லீஃப் ஒன்று உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. இனி அதை தடுக்கலாம். இன்னும் உனக்கு அது கல்லூரி மேலதான் உனக்கு பெரிய இதுன்னு அந்த காரணியால ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, காரணியா நகர் கோயம்புத்தூர் பக்கத்துல. பல மர்மங்கள் நிறைந்த தேசமா இருக்குது, மர்ம தேசம்ன்ற மாதிரி இருக்கு காரணியா தேசம். நீ அங்க போய் நடவடிக்கை இந்த 1000 போலீஸ் உள்ள கொண்டு விட, அங்க கொண்டு விட, தெம்பு திராணி துணிச்சல் ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா அப்ப இது என்ன, எதிர்கட்சிகளை பழிவாங்க நீங்க கையில வச்சுட்டு இருக்கீங்க, காவல்துறை கையில வச்சுட்டு இருக்கீங்க. எதிர்கட்சிகளை பழிவாங்க வந்து இந்த மாதிரி கஞ்சா வழக்கு போடுறது, இல்ல இந்த சமூக வலைதளங்களை கருத்து தெரிவிச்சு உள்ளத்தை குண்டா சொல்ல போடுறது, இந்த மாதிரி வந்து நம்மளை எதிர்த்து யாரும் வாய் திறந்துடக்கூடாது. அவங்களுக்காக தான் இந்த காவல்துறை கையில வச்சுட்டு இருக்கு தமிழக அரசு.
அடுத்து சென்னையில மிகப்பெரிய பேரணி நடத்த போறதா சொல்லிட்டு SDPI கட்சி வந்து சொல்லியிருக்காங்க. எதை முன்னிறுத்தினாக்க இந்த இஸ்லாமிய கைதிகளை வந்து விடுவிக்கணும் அப்படின்ற கோரிக்கைகள்லாம் வலியுறுத்தி அந்த பேரணி நடக்க இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? நியாயமான கோரிக்கை தானே? திமுக அரசாங்கம் கூட திமுக தனது தேர்தல் அறிக்கையிலும் இதை சொல்லியிருக்காங்க.
கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நியாயமான கோரிக்கை வேற சொல்றீங்க பாத்தீங்களா நீங்க. கொஞ்சம் கூட அந்த வெக்கமான சூடு சொன்ன அவங்களுக்கு தான் எல்லாம் போச்சு.
இல்ல நீண்ட காலமா
நம்ம கேட்கணும், நமக்காக இங்க ஓட்டணும் இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, அவன் எதுக்கு ஜெயில இருக்கான்? என்ன நல்லது பண்ணிட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்கானா? 1998ல 150 பேருக்கு மேல செத்து போனது காரணம் அவன், 350 பேருக்கு மேல உடல் உறுப்புகள் இழந்தது காரணம் அந்த பயங்கரவாதிகள்.
இல்ல நன்னடத்தையின் அடிப்படையில சிறையிலிருந்து கைதிகளை விடுவிக்கலாம் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்ல?
ஏங்க நீ சாகடிச்சுட்டு செத்தவன் குடும்பம் வெளியே வந்து வெளியிட்டவன் எல்லாம் வந்துருவானா? கொஞ்சமா அந்த இதே கிடையாது உங்களுக்கு எல்லாம். பத்திரிகை வந்து அவன் விடுதலை செய்ய சொல்ற நம்ம கொஞ்சம் கண்டன குரல் எழுப்ப வேணாமா? தலைங்க மத்தவங்களாம் தலையங்க எழுதுறீங்கல்ல, இது தலையங்க எழுத வேண்டாம். அந்த நீதிபதி நம்ம இந்த ஜெயராஜ் பெனிஸ்க்கு வந்து தானாகவே முன்வந்து விசாரித்தார் மோகன் ஒரு நீதிபதி. அந்த மாதிரி இந்த மாதிரி நீதிபதிகளை வெளியே வரவே மாட்டீங்களா? ஒரு பயங்கரமான படு பாதக செயல்களை சேர்ந்த பயங்கரவாதிகளை விடுவிக்க சொல்லி ஒரு பயங்கரவாத கூட்டம் வந்து பேரணி நடத்த போகுது. ஏன்னா பயங்கரவாத கூட்டம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு அந்த இது இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பு தெரிஞ்சு
இல்ல அந்த மாதிரி பேரணிக்கெல்லாம் அனுமதி கொடுக்கிற அரசாங்கம் இந்து முன்னணி சமீபத்துல ஒரு
அதான் ஆச்சு நான் சொல்ல வர்றேன். இப்ப பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிலே தடை செய்யப்பட்டுச்சு. ஏன்னா தடை செய்யப்பட்டு திருப்புவனத்துல பாமக நகர தலைவர் ராமலிங்கத்தை வெட்டி கொண்டாங்க. ஒரு திருநீரை நெத்தியில பூசினதுக்காண்டி அந்த 12ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் முன்னாடி 12 நைட் 12 மணி வெட்டி கொண்டாங்க. அது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா.
இதுல கேரளால ஒரு ஆசிரியர் வந்து பாடம் எடுத்த ஆசிரியர் கையை வெட்டினாங்க. கேரள முதலமைச்சரே சொல்லியிருக்கார், பல அரசியல் படுகொலைகளுக்கு வந்து பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஒரு படுபாதக செயல்களை சேர்ந்த பயங்கரவாத இயக்கத்தை பயங்கரவாத இயக்கங்களுக்கு ஆள் சேர்க்கை பணியில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்தியா முழுவதும் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமான பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் அரசியல் பிரிவு தான் இந்த எஸ்டிபிஐ கட்சி. அப்ப இந்த கட்சி என்ன செய்து, இவங்களை வெளியெடுக்க சொல்லி, அதாவது பயங்கரவாதிகள் வெடிக்க சொல்லி பயங்கரவாதிகள் ஆதரவு பெற்ற ஒரு பயங்கரவாத கட்சி வந்து பேரணி நடத்த போகுது. ஆனா நாங்க என்ன கேட்டோம், இந்து முன்னணியில என்ன கேட்டோம், பங்களாதேஷ்ல வந்து இந்த முஸ்லிம் இவங்களை போன்ற முஸ்லிம் பயங்கரவாதிகளால் அங்க பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு ஒப்பாரி வச்சு அலுவலருக்கு இது கேட்டோம், ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டோம். அதுக்கு அனுமதி கிடையாது, இந்த அரசு அனுமதி தரல. நீதிமன்றம் சென்று போராடி வழக்கு தொடுத்து போராடி நாங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போனோம். அது 3ல இருந்து 4 மணிக்குள்ள முடிச்சுக்கணும்ட்டு. ஆனா இவங்களுக்கு எதை வச்சு எந்த அடிப்படையில ஆர்ப்பாட்டத்துக்கு இந்த அரசு அனுமதி கொடுக்குது? அவன் கேட்கிற கோரிக்கை என்ன? ஏற்கனவே சொன்ன பயங்கரவாதிகளை விடுவிக்க சொல்லி, குண்டு வச்ச பயங்கரவாதியும் கொலை பண்ண பயங்கரவாதியும் விடுவிக்க சொல்றாங்க. அவன் விடுவிச்சு வெளியே வந்து என்ன செஞ்சிட போறான்? நீங்க கடந்த காலத்துல நடந்தெல்லாம் பாருங்க. நம்ம இது பாரி சுரேஷ் ஜி கொண்டதும் சரி, எந்த கொலை ஆடிட்டர் ரமேஷ் கொண்டதும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே சிறை தண்டனை அனுபவித்து இது தமிழக அரசு விடுவிக்கப்பட்டவங்க எல்லாம் அந்த இதுல இருக்காங்க. பயங்கரவாதிகளை, இந்த இந்து தலைவர்களை, இந்து முன்னணி தலைவர்களை, பாஜக தலைவர் கொண்ட லிஸ்ட்ல இருக்காங்க இவங்க எல்லாம். அப்ப இவங்க எந்த அடிப்படையில் விடுவிச்சா என்ன செஞ்சிட போறாங்க? திருந்தி வாழ்ந்துருவாங்களா? மறுபடியும் குண்டுதான் வைக்க போறாங்க, மறுபடியும் கொல்லத்தான் போறாங்க, இவங்க அனுபவத்தை பெண் மறுபடியும் செய்யத்தான் போறாங்க. இவங்க உள்ள இருக்கிற என்ன உனக்கு என்ன கஷ்டம்? வெளியே வந்து இன்னும் பயங்கர செயல்லாம் இன்னும் செயல். தமிழ்நாட்டுல ஒருத்தர் மாட்டினாரு, முகமது தாரிக் என்னமோ ஒருத்தர் கல்லூரியில வந்து பேராசிரியரா, சிறப்பு பேராசிரியர் பணியாற்றி இருக்காரு, எலக்ட்ரிக் இன்ஜினியர். அவர் சொல்றாரு, யூடியூப் மூலம் வந்து பல இளைஞர்களை வந்து இதுக்கு அனுப்பி வச்சு, IS அமைப்புல அனுப்பி வச்சேன், NIA அனுப்பி 6 பேர் அவங்க அப்பா முதற்கொண்டு நேத்து கைது பண்ணியிருக்காங்க.
NIA கைது பண்ணியிருக்காங்க.
இவங்களுக்கு நாளைக்கு வந்து இன்னொருத்தன் கேட்பான் போல இருக்கு, இவங்களை விடுவித்து அப்பாவிகள் இவர்கள்ன்ட்டு. இவங்க எல்லாம் இந்த இவங்க வச்சு இந்த சிவில் பொது சிவில் சட்டம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா பொது சிவில் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க இந்த தமிழக இந்தியாவில் உள்ள முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருந்து. இந்த முஸ்லீம் என்ன செய்யணும்? இதுக்கு சரி சட்டம் வச்சுக்க வேண்டியதானே. கல்யாணம் பண்றது 4 கல்யாணம் பண்றதுக்கு மட்டும் சரி சட்டம் வேணும், முத்தலா கொடுக்கறதுக்கு சரி சட்டம் வேணும், பெண்களுக்கு சொத்துல பங்கு கொடுக்காம இருக்கிறதுக்கு சரி சட்டம் வேணும். இதுக்கு சரி சட்டம் வச்சுக்கோ. இது கள்ளக்கட்டல் பண்ணா காலை வெட்டு, தலையை வெட்டு, மானபங்கப்படுத்தினா தலையை வெட்டு, அந்த மாதிரி கொண்டு வா, இதையும் ஒத்துக்கோ. அப்ப உனக்கு வந்து இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். நான் என்ன சொன்னா, ஒண்ணு பொது சிவில் சட்டம் அனுபவி இது பண்ணணும், அமல்படுத்தணும். இல்லைன்னா இந்த முஸ்லிம்களுக்கு மட்டுமாவது சரிய சட்டப்படி கிரிமினல் நடவடிக்கைகளுக்கு நடவடிக்கை எடுக்கணும். உனக்கு சிவிலுக்கு மட்டும் சரியத்து வேணும், கிரிமினலுக்கு சரியத்து வேணாமா? ரெண்டுக்கும் சரி சட்டத்துல கொடுங்க. ஆனா தமிழக அரசு வந்து இந்த பயங்கரவாதிகளை விடுவிக்கிறதுக்கு தேர்தல் அறிக்கை சொன்னான்னு வேற சொல்றாங்க அவங்க போட்டுக்காங்க, தேர்தல் அறிவிக்கல அறிவித்தபடின்ட்டு. ஒரு எவ்வளவு ஒரு கேடுகட்ட அரசாங்கமா இருக்கும். குண்டு வச்ச பயங்கரவாதிகள் வந்து நான் விடுவிப்பேன்னு சொல்லிட்டு தேர்தல் அறிக்கை சொல்றாங்கன்னா அது ஓட்டு போட்ட மக்களை எதை கொண்டு அடிக்கிறதுனே தெரியல, நாடு எங்க போக போகுதுன்னே தெரியல. இந்த இவங்க இப்படி தொடர்ந்து செய்யறதுனால என்ன ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா, இது பாதிப்பு எப்ப வரும், இந்த மக்களுக்கு எப்ப இந்த பாதிப்பு உணரும் பாத்தீங்கன்னா, வீட்டுல தன்னுடைய குழந்தை வந்து தண்ணி ஏன்னா வந்து போதையை வந்து தாராளமயமாக்கிட்டு இருக்காங்க. கஞ்சா, இது டாஸ்மாக், தெருவுக்கு தெரு டாஸ்மாக், மெத்தமெட்டைன், வாசனையே தெரியாத போதைப் பொருட்கள் இதெல்லாம் கொடுத்து கொடுத்து என்ன ஆக போகுது? இந்த திமுக ஆதரவு கேட்கிறவனோட நிலைமை என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அவன் வீட்டு குழந்தை வளர்ந்து கையில அருவாள் எடுத்து கழுத்துல கால் வைக்கும் போது, கழுத்துல அருவாள் வைக்கும் போது தெரிய போகுது நம்ம யாருக்கு போய் ஓட்டு கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. தன்னுடைய வீட்டுக்கு அந்த பாதிப்பு தான் தலைக்கு அருவாள் வரும்போது தான் தெரிய போகுது இவங்களுக்கு நம்ம திமுகவுக்கு வந்து ஓட்டு போடுறதுல விளைவு என்னன்ட்டு. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல தோரணம் கட்டி தொங்கிட்டு இருக்காங்க இந்துக்களோட உடம்ப பூரா. அதை கண்டிக்க எவனும் இங்க வரவே இல்லை. அந்த பங்களாதேஷ் இந்துக்களுக்கு நடந்த நிலைமை இவனை மாரி இந்த பயங்கரவாத இயக்கங்களுக்கு ஆதரவாக பேரணி நடத்துறது, இந்த பயங்கரவாத இயக்கங்களுக்கு வந்து ஆதரவாக குரல் கொடுக்கிற அரசியல் திருமாவளவன் போன்ற அரசியல்வாதிகளுக்கு வந்து ஓட்டு போடுறது, நாளை பங்களாதேஷாக இந்தியா தமிழ்நாடு ஆகிறதுக்கு ஓட்டு போட்டதுக்கு சமம் என்பது இந்த தமிழக மக்கள், முட்டாள் மக்கள், அதை திமுக ஓட்டு போட்ட முட்டாள் ஜனங்கள் புரிஞ்சுக்கணும்.